Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசுவோமா? எஸ், இல்லை ஹாப்பியாக இருப்பீங்க. ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், பதினாறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டோம். ரிவ்யூ நைட்டே போட்டாச்சு. ஆறு ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. ரைட், அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க thanks சொல்லிவிடுவோம், ரொம்ப முக்கியம் அது. எஸ், சதீஷுங்கிற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், நாராயணன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், ராம்குமாருங்கிறவர் ரெண்டு டாலர் ஓமான்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு டாலர் சிம்பிள் ஒரு பட்டன் இருக்கும். ஒரு அமுக்கு அமுக்கிங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான். கம்பல்ஷனில் just request, minimum forty rupees அவங்க விருப்பத்தை பொறுத்தது. யார் யாருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணால் அவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டுருக்கோம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெய்லி நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு தேவை. ரைட், விஷயத்துக்கு போகலாம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரொம்ப முக்கியமான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இதுக்கப்புறம் வருது கோச் கார்னர். கோச்சில் என்ன பேசுனாங்க, அப்புறம் சாகர் தனியாக ஒன்று பேசினார் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஆங்கர் கேட்ட கேள்வி அதுக்கு ஒரு ப வரும். அப்புறம் பாட்னா பைரேட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இன்றைக்கி இன்னும் நாலு வீடியோ லைனப்பில் இருக்குது. ஏன்னா மேட்ச் ஜெயிச்சிருக்காங்களே, நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குது. ரைட், சாகர் அபிஷேக் வந்தாருங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அபிஷேக். தலையில் கட்டுக்கிட்டுலாம் போட்டு உட்காந்துருந்தார் அபிஷேக். சாகர் அண்ட் நம்ம கோச்சு. சாகர்கிட்ட மட்டும் தான் கேட்டாங்க, அபிஷேக் கிட்ட எதுவும் கேட்கல. சாகர்கிட்ட கேட்டதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ரெண்டு கேள்வி. ஸோ பதினாறு பாயிண்ட் லீடில் ஜெயிச்சிட்டிங்க, எப்படி எப்படி how to feel அப்படின்னாங்க. ரொம்ப நல்ல ஃபீலிங்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எப்போது சொல்கிறது தான் சொன்னார். கோச் எங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ஸ் கொடுத்தாரு. கோச் ஒவ்வொரு வாட்டி சொல்லிகிட்டே இருந்தார் என்ன பண்ணாருன்னு. நான் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பீங்க, பவுன்ஸ் பேக் கொடுப்பீங்க, உங்களை நம்புங்க அப்படின்னாரு. அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோன்னாங்க. ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, சச்சினும் சுதாகரும் குவைட்டாக வச்சுருந்தீங்களா, அது எப்படி, என்ன பிளானிங் பண்ணீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜின்னு. ஏன்னா எதிர் டீமில் யாருமே சூப்பர் டென் எடுக்க உள்ள இல்லை. அவங்க சொன்னார், இல்லை கோச்சு என்ன சொன்னாரோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். ப்ராக்டிஸில் நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்தாரு. கோச்சு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி எப்படி அவங்கள கண்ட்ரோல் பண்ணணுன்றதை எங்களை சொல்லிக் கொடுத்ததுனால யார் யார் எப்படி வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொன்னார். அதை தகுந்த மாதிரி எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாரு. அதனால தான் எங்களால் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது. வெல் ப்ரிப்பேர்டாக வந்தோன்னாரு. ஓர வச்சுருவோம் சாகர் கோச்சுக்கு வருவோம் கோச்சர். ஸோ அதே தான் ஹியூஜ் மார்ஜினில் ஜெயிச்சிட்டிங்க, உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்னாரு. அவர் சொன்னார், ஆஜ் டிஃபென்ஸ் சைடு बहुत ही अच्छा खेला है और खास करके अभिषेक ने उमदा मैच खेला है, सागर भी अच्छा खेला है, साहिल भी अच्छा खेला है। मैं बहुत खुश हूँ। खुश इसलिए नहीं है कि मैच जीता है, लेकिन जिस अंदाज से जीता। இதான் சில ஹிந்தியில் சொன்னதை டக்குன்னு தமிழில் சொல்லிடுறேன். இன்றைக்கி டிஃபென்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா விளாண்டாங்க. ரொம்ப happy. I am I am happy. Match ஜெயிச்சதுக்காக happy இல்லை, கோஆர்டினேஷனோடு ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஒரு கோச்சுக்கு வேறு என்ன வேணும், கோஆர்டினேட் பண்ணி அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுல தான் ஒரு சந்தோஷம் ரொம்ப வரும். அந்த ஹாப்பினஸ் எனக்கு இருக்குன்னாரு. எதிர் டீமில் இருக்கிற நல்ல நல்ல ரைடர்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்க. டிஃபென்ஸு தான் ரொம்ப முக்கியம். ரைடரை பாயிண்ட் எடுக்கவே உள்ள எதிர் டீமை. ஸ்பெஷல் மென்ஷன் வந்து அபிஷேக், அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் இதை இன்றைக்கி. சாகரும் நல்லா விளையாண்டாரு, சாஹிலும் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. I am happy with the defence. டிஃபென்ஸுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப நல்லா விளையாண்டாங்கன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நீங்கள் டேபிளில் பாட்டம் ஆஃப் the table இருக்கீங்களா, ப்ளே ஆஃபுக்கு ட்ரை பண்ண போகிறீங்களா, சான்ஸ் இருக்கா என்னன்னாரு. அவர் சொன்னார், ஆ மாந்தாவும் agreed, we are bottom of the table, table கீழே தான் இருக்கும் டென்த்து பொசிஷனில்.
ஆனால் இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, ஒம்பது மேட்ச் இருக்குது. இன்னுமே அக்ரெசிவாக விளையாடுறோம் நாங்கள். We will try our level play best. இத்னி ஆசானி से हार नहीं मानेंगे. அதாவது அவ்வளோ ஈஸியாக நாங்கள் டிஃபீட்டை ஒத்துக்க மாட்டோம், கடைசி வரைக்கும் மோதி பார்த்துருவோம். Will play hard, அக்ரெசிவ்ல கடைசி வரைக்கும் விளையாடுவோம் நாங்கள். அப்புறம் அபிஷேக் அண்ட் அஜிங்க்யா பவார் பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேருமே ஸ்டாண்ட் அவுட்டு. அபிஷேக் ஒரு ஏழு பாயிண்ட், அவர் பத்து பாயிண்ட் எடுத்தார் அஜிங்க்யா பவார். அவர் சொன்னார், मैं बधाई देता हूँ அபிஷேக்கும், ஐ கங்க்ராச்சுலேட் அபிஷேக். எப்பப்போ பாயிண்ட் தேவையோ அப்பப்போ அஜிங்க்யா பவார் எடுத்து கொடுத்தாரு பாயிண்ட்ஸு, ரொம்ப முக்கியம். சூப்பர் டென் எடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது ரூல் புக்கில் இருக்குது. சூப்பர் டென்னு ஒரு பெரிய விஷயமா, பட் எங்களுக்கு மேட்ச் ஜெயிக்கணும். அண்ட் அவர் ரொம்ப சுறுசுறுப்பாக விளையாண்டது ரொம்ப சந்தோஷம். It looks very nice. And அவரோட வேலையை கரெக்டாக பண்ணார். ஃபார்ம் திரும்பி வந்துருச்சு, அஜிங்கியாவோட ஃபார்ம் திரும்பி வந்துருச்சு. I'm happy through out. இனிமேல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பீங்கன்னாங்க. அண்ட் உங்களோட கவர் பொசிஷனை பற்றி சொல்லுங்கள், இன்னும் அந்த கவரை பற்றி, டிபெண்டிங் ஆன் கவர், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னாரு. எஸ், எங்கள் லெஃப்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் கவருக்கு முன்னாடி லெஃப்ட் அண்ட் ரைட் கார்னர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் ரொம்ப அதை தான் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், லெஃப்ட் அண்ட் ரைட் கார்னரை. ஆனால் இன்றைக்கி எங்களோட கவரும் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாங்க. அண்ட் ஆமாம், ஹமாரே பாஸ் பௌத் அச்சா பாயிண்ட் மிலான்னார். இதனாலே எங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிது, கவர் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணதுனால. அண்ட் I'm confident, நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். எங்களுக்கு கவர் டிஃபென்ஸும் ரொம்ப பிரமாதமாக விளையாடுவாங்க வரப்போகிற மேட்ச் எல்லாம். அண்ட் இப்போ பாயிண்ட்ஸ்லாம் நிறைய எடுத்து கொடுத்து ரொம்ப சந்தோஷம். பொதுவாக லெஃப்ட் அண்ட் ரைட் கார்னர் தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த வாட்டி கவர் பெர்ஃபார்ம் பண்ணல ரொம்ப சந்தோஷம்னாரு. இதுதான் மொத்தத்தில் அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொன்னார்னு நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அவர் சொன்னதை நீங்கள் பார்த்தீங்களா? இதில் ஏதாவது விடுபட்டிருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு நன்றி. இனிமேல் கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.